வணக்கம் மக்களே! நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கேரளா மாநிலம் பாலக்காடுல இருக்கிற திப்பு சுல்தான் கோட்டை தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்கின்றது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப கம்பீரமாகவும் இருக்கிறது. இந்த திப்பு சுல்தான் கோட்டை பார்த்தீங்கன்னா முகப்பு இப்படி தாங்க இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கின்றது. ரொம்ப ரொம்ப என்ட்ரன்ஸ் இந்த வழியில தான் நீங்கள் போகணும் திப்பு சுல்தான் கோட்டைக்கு. முன்னாடி போகும்போது இந்த கோட்டையில் உள்ள தண்ணீர் சுற்றிலும் நல்ல பராமரிப்பில் சூப்பராக வடிவமைத்திருக்கிறார்கள். ரொம்பவும் அருமையாக இருக்கும். கோட்டையில் உள்ள அழகுன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு போகிறாங்க. இது ஒரு சுற்றுலா தலமாகவே அமைந்திருக்கு. சூப்பராக கேரளாவுக்கு இந்த திப்பு சுல்தான் கோட்டை மிகவும் சூப்பரான இந்த கோட்டை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கின்றது. இந்த கோட்டை சுற்றிலும் நீர் எப்படி இருக்கு பாருங்கள். கோட்டை முழுவதுமாக இது நல்ல பிரமிப்பூட்டும் காட்சியாக அளிக்கிறது. சூப்பரான இந்த கோட்டையை சுற்றி பார்க்கலாம். இந்த கோட்டையினுடைய எப்படி இருக்குன்றதை நாம் பார்க்கலாம். இதுதாங்க இந்த கோட்டையில் இதை இந்த வழியாக தான் நாம் போகணும். இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கின்றது பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த தண்ணீர் இது மேலே தாண்டி தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆமைகள் மீன்கள் இரண்டும் விளையாடி கொண்டு இருக்கிறது. அற்புதமாக சூப்பராக ஜாலியாக கூட்டம் கூட்டமாக பாருங்கள். இங்கே ஒன்று தனியாக நீந்தி கொண்டு போயிருக்குது. மற்றதெல்லாம் கூட்டமாக அந்த சைடில் விளையாடி கொண்டு இருக்குது. மீன்களும் ஆமைகளும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக விளையாடி கொண்டு இருக்குது. பாருங்கள், மீன் குஞ்சுகள் நிறைய இருக்குது இந்த பக்கம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம் கூட்டமாக மீன்கள் போய்கிட்டு இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கோட்டையில் உள்ள இந்த பிரமிப்பூட்டும் காட்சி பாருங்கள். இதையெல்லாம் பார்த்துட்டு நாம் கடந்து போகணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமைகள் நிறைய இருக்குங்க. கோட்டை சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே கேரளா போனாங்கன்னா இந்த திப்பு சுல்தான் கோட்டையை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள். ரொம்பவும் சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். இதுதாங்க என்ட்ரன்ஸ் வழிக்கு போக வேண்டிய வழி. இதை கடந்து தான் நாம் அந்த சைடில் போகணும். முற்றிலும் கற்களாக கட்டப்பட்டது இந்த கோட்டை. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மீன்கள் எப்படி கூட்டமாக ஆமைகளோடு சூப்பராக விளையாடி கொண்டு இருக்குங்க. இந்த பார்க்கும்போது இந்த காட்சி வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ற. ஒரு கூட்டம் கூட்டமாக எல்லாமே இது ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணுதுங்க. அப்படியே கடந்து அந்த சைடில் போயிடுதுங்க. அந்த கடைசியாக ஏற்கனவே ஒரு கூட்டம் போயிடுச்சு. இப்படி தாங்க லைனாக வரிசை கட்டி செல்கிறது இதுங்க. மீன்களோட ஆமைகளும் சூப்பராக விளையாடி கொண்டிருக்கு. இது பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சி விளையாடி கொண்டிருக்குங்க மீன்கள். ரொம்ப அற்புதமான காட்சி. இந்த மீன்கள் பார்த்திங்கன்னா கூட்டமாக அப்படியே செல்கிறது. பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம அப்படியே இதை பார்த்துட்டு நாம் இந்த வழியாக கோட்டைக்கு செல்கலாம். இது கோட்டையில் உள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸ் வழியாக இந்த வழி தான் போகணும். பாருங்கள், இது மழை காலத்தில் பராமரிப்பு இன்றி இருந்தது. இப்போ தான் பராமரிப்பு சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோட்டை நுழைவாயில் இதுதாங்க. இந்த கோட்டையில் உள்ள நுழையும் போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கிறது. அருமையான இந்த வாசல் வழியாக தான் நாம் கடந்து போகணும். போகும்போதே பார்த்திங்கன்னா ரைட் சைடில் சாய்பாபா சுவாமிகள் இருக்கிறது, பூஜைகள் செய்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் ஒரு அதிசயம்னு சொன்னால் அந்த மரம் தாங்க. அங்கே பாருங்கள் இருக்குது அந்த மரம் தான் மாமரம். அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுற வீடியோவை. அந்த மாமரம் வந்து அப்படியே சூப்பராக எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லுறேன். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள், அப்போ தான் சொல்லுவேன். இந்த மாமரத்தை பார்த்தீங்களா, ஒரு மாமரம் பெரிய மரம் நல்லா வளர்ந்து விட்டது. இந்த வளர்ந்த மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளை வந்து கீழே போயிட்டு பாருங்கள், அந்த கீழே போயிட்டு கீழே இருந்து அந்த சைடில் பெரிய மரமாக வளர்ந்தது. மண் தரையில் பட்டு பெரிய மரமாக வளர்ந்து விட்டது. சூப்பரான இந்த கோட்டையை நாம் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப அருமையாகவும் பிரமிப்பூட்டும் காட்சியாக இருக்கிறது இந்த கோட்டையினுடைய பிரமிப்பு. பாருங்கள் இந்த மாமரம் எப்படி இருக்கின்றது, நான் அதை வீடியோ உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன்னு பாருங்கள். அப்புறமாக இந்த வீடியோ வந்து நாம் சுற்றியும் பார்க்கலாம். பாருங்கள் சுற்றிலும் இந்த எப்படி இருக்கின்றது பாருங்கள் காட்சி. ரொம்ப சூப்பரான இந்த கோட்டை ரொம்ப அருமையாக அழகாகவும் இருக்குது. இந்த கோட்டையை சுற்றிலுமே நாம் பார்க்கலாம். இந்த கோட்டையில் வந்து சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா அந்த மாமரம் தான் சொன்னேன்ல, அதுங்க தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு குளம் மாதிரி இருக்குது. இந்த குளத்தில் தான் நிறைய தண்ணீர் இருக்குது. இது முழுவதும் ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த மாமரம் பார்த்தீங்களா எப்படி கீழே வந்து எப்படி மேலே வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க இந்த கோட்டையில் ரொம்பவும் சூப்பரான விஷயமா இருக்குது. மற்றபடி இந்த கோட்டையில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். சுற்றிலும் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். கோட்டை சுற்றிலும் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவும் அருமையாக சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ தான் நிறைய உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறார்கள் நிறைய பேர். இதுதாங்க அந்த கோட்டையினுடைய அரண்மனை. உள்ள பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
உள்ளே யாரும் அந்த பக்கம் யாரும் போக முடியாது. உள்ளெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது. இந்த கார்டன் மட்டும் சுற்றி பார்க்கலாம். இது அப்படியே ஒரு சுற்றளவு மொத்தமாக சுற்றி வந்து இந்த கார்டனில் பார்க்கலாம். மற்றபடி அது உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாது. அது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த கோட்டையின் உள்ள அறைகளெல்லாம் நிறைய அறைகளெல்லாம் பழுதடைந்து ரொம்ப மோசமாக இருக்கிறது. பாருங்கள், இதுதாங்க கோட்டையினுடைய என்ட்ரன்ஸ், அரண்மனை. மாமரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த மாமரம் கிளை வந்து கீழே தரையில் பட்டு அங்கிருந்து மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்குன்ட்டு. மிகப்பெரிய மாமரம் பாருங்கள் எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதுதாங்க அந்த கோட்டையின் உள்ள. இந்த கோட்டையில் இந்த மாமரம் ஒன்று தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்றபடி இந்த கோட்டை சுற்றி பார்க்க வேறு எதுவும் இல்லை. இந்த அறைகளும் உள்ளே பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு மேலே அந்த கோட்டையின் மேலே சுற்றி வந்து அதுக்கப்புறம் இந்த மாமரத்து அடியில் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளையாடி கொண்டிருக்காங்க, சிறுவர்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளை வந்து கீழே போயிட்டு மண் தரையிலேருந்து மேலோங்கி உயரமாக வளர்ந்து விட்டது இந்த மாமரம். ரொம்ப கம்பீரமான காட்சி. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு மாமரத்தில் ஒரு கிளை வந்து கீழே போயிட்டு மண் தரையிலேருந்து வளர்ந்து வந்திருக்கு. இதை தாங்க இந்த கோட்டையின் உள்ள அரண்மனை. பாருங்கள், பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, உள்ளே போக முடியாது. இதோடு நம்ம சுற்றி பார்த்துட்டு இந்த வழியாக நாம் கடந்து போகணும் இந்த கோட்டையில். அவ்வளோதாங்க. மாமரத்தை தவிர வேறு எதுவும் இங்கே வித்தியாசமாக இல்லை இந்த கோட்டையில் உள்ள. பாருங்கள், பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. இப்போ தான் இதை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க, இதன் வழியாக தான் நம்ம உள்ளே வந்தோம். பாருங்கள், அவ்வளோதாங்க இதனுடைய காட்சி, இந்த கோட்டையில் உள்ள அறைகள்.